எப்பொழுது நாங்கள் தேடப் போகிறோம்? நமக்கானதை நாம் தேட வேண்டும் என்கிற இந்த செய்தியை புரிந்து கொண்டு, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஹலாலாக சொல்லி இருக்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் அதற்காக இறைவனிடத்தில் தவக்குள் வைத்தவர்களாக களமிறங்கி முயற்சிக்கிற நேரத்தில் அல்லாஹ் அருள் செய்வான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பு தொழில் செய்து முன்னேறினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டினார்கள் என்றால் அது பற்றி அறிவில்லாமல் கப்பல் கட்ட முடியுமா? ஒரு தச்சு தொழிலோடு தொடர்பு பட்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் கால்நடை வளர்ப்பில் ஒரு முதலாளியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வியாபாரத்தினுடைய முதலாளி. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய சொத்துக்களுக்கான அந்த நம்பகத்தன்மைக்குரியவராக இருந்தார் என்றால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விவசாயம் என்பது, தொழில் என்பது இஸ்லாம் ஊக்குவித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நமக்கான தொழிலை நாம் தேடி ஹலாலான முறையிலே உழைப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் துணை புரிவானாக. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழில் செய்கின்ற நேரத்தில் ஒரு சில அவதானங்களோடு நாங்கள் இருக்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை மறுமையில் அழிவில்லாத உலகத்தில் நரகத்தை நோக்கியதாக அமைந்துவிடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தொழில்களை ஹராமாக்கினார்கள். இந்த தொழில் செய்வது ஹராம் என்று சொன்னார்கள். அதில் முதலாவதுதான் மதுபானம் விற்றல். மதுபானத்தோடு தொடர்புடைய பொருட்களை நீங்கள் விற்றல், இஸ்லாமிய முஸ்லிம்கள் விற்று லாபம் எடுத்தல், இது உங்களுடைய பொருளாதாரத்தை ஹராமாக்கிவிடும், சொர்க்கத்தினுடைய வாசலை அடைத்துவிடும், சுவனம் செல்லாதவர்களாக மாறிவிடுவீர்கள். மதுபானத்தோடு தொடர்புடைய, அது சாராயமாக இருக்கலாம், குடுவாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், ஐஸாக இருக்கலாம், அபினாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் விற்று கைமாறி அதில் இருக்கின்ற லாபங்களை உண்ணுகிறீர்கள் என்றால் அந்த வாழ்க்கை நரகத்திற்குரியதாக மாறிவிடும். அது ஹராம் என இஸ்லாம் சொல்லுகிறது. அது அதற்குள் பீடி, சிகரெட், புகையிலை எல்லாம் வந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இன்றைக்கு வேட்டைக்கு செல்லுகின்ற சகோதரர்கள் எதேர்ச்சியாக விவசாய பூமியை அழிக்க வருகின்ற கால்நடைகளில் ஒன்றான பன்றியை கொன்றுவிட்டால் அல்லது எதேர்ச்சியாக ஏதோ ஒன்று நடந்துவிட்டால் அதை விற்று லாபம் எடுக்கிறார்கள் என்றால் அது ஹராம். அது 5 ரூபாய்க்காக இருக்கலாம், ஒரு நெருப்பட்டி வாங்குவதற்காக பணம் வாங்குவதாக இருக்கலாம், அது ஹராம். அந்த தொழில் ஹராம் என இஸ்லாம் சொல்லுகிறது.
அதே போன்று திருடப்பட்டு வந்திருக்கின்ற பொருளாதாரம் நமக்கு நல்லா தெரியும். இது வந்து திருடப்பட்டிருக்கிறது, இந்த இறைச்சி திருடப்பட்ட இறைச்சி, இந்த பொருள் திருடப்பட்ட பொருள், வாங்கவே கூடாது சகோதரர்களே, ஹராம். இஸ்லாம் அதை தடை செய்கிறது. அதே போன்று வட்டியால் வளர்க்கப்பட்ட பொருளாதாரம் அது ஹராம். இன்றைக்கு நம்முடைய பிரதேசங்களில் கூட இருக்கிறார்கள், அக்கௌண்ட்ல உள்ள சல்லிட பேலன்ஸ் வந்து குறையாது, கூடித்தான் போகும். 25 லட்சத்தை பேங்க்ல போடுறது, அதை எடுக்கிறதுக்கு மனசே வராது. பெரிய முட்டாள் தெரியுமா? பணத்தை வச்சு பணத்தை தேட தெரியலண்டா அவனை போல ஒரு முட்டாள் இல்லை. அக்கௌண்ட்ல வளர்றதை விட பெரிய அளவுல தேடுறதுக்கு பொருளாதாரம் இருக்கிறது. அந்த வட்டியை வச்சு 25 லட்சத்திற்கு மாதம் 20,000 வருகிறது என்றால் அந்த 20,000த்துக்குள்ள வீட்டுல சாப்பாட்டுல இறைச்சி வாங்காம மீன் வாங்காம மரக்கறியோட மட்டும் அந்த 20,000த்துக்குள்ள வாழ்க்கையை நடத்திட்டு போறவர்கள் இருக்கிறார்கள். பச்சை ஹராம். வட்டியோடு தொடர்பு பட்டிருக்கின்ற எல்லா பிசினஸ்களும் ஹராம் என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. லஞ்சம் கொடுத்து எடுத்த தொழில், லஞ்சத்தை கொடுத்து உங்களுக்கான தொழிலை வாங்கிக் கொள்கிறீர்கள் என்றால் அது ஹராம். அங்கும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. அதே போன்று கொள்ளையடிக்கப்படுகிற அந்த பொருட்கள் இருக்கிறது, கொள்ளையாளர்கள் இருக்கிறார்களே, அது ஹராம். அந்த பொருளாதாரத்தை எப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்ண கொடுக்கிறீர்கள்? உங்களை நம்பி வந்த மனைவி, உங்களை நம்பிய பிள்ளைகள், என்னுடைய வாப்பா ஹலாலாக உழைத்து தருவார் என்று நம்புகிற நேரத்தில் என்னுடைய கணவரினுடைய முழு உழைப்பும் ஹலால் ஹலால் என நம்பி நம்பி உண்ணுகிற மனைவிக்கு துரோகம் செய்கிறீர்கள். அப்படிப்பட்ட பொருளாதாரத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அதே போன்றுதான் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை கொடுக்காமல் அந்த பொருளை வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது ஏழைகளின் சொத்து, அதை நீங்கள் உண்ணுகிறீர்கள் என்றால் அது ஹராம். அந்த தொழிலும் ஹராமாகிவிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் நிறைய செய்திகளை ஹராம் என சொல்லுகிறது. அதே போன்று ஒன்றுதான் இந்த வியாபாரிகள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய தந்திரம், பதுக்கல் வியாபாரம், பதுக்கல் பிசினஸ். ஒரு பொருள் இப்ப சீனி இருக்குதுன்னு வைங்க, சீனி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் லோடாக இறக்கலாம். இறக்குற நேரத்தில் அதிக அதிக லாபம் வரும். இப்ப கவர்மெண்ட்ல ஒரு சிஸ்டம் போகுது, இது வந்து விலை கூட போகுது, டக்குனு கடையை மூடுவார்கள், எங்கள்கிட்ட சீனி இல்லைன்னு சொல்லுவார்கள். ஆனால் விலை கூடிய மறுநாள் போக்குவரத்தே இல்லாத நேரத்தில் அவர்களுடைய கடையில் சீனி விற்கப்படும் என்றால் பதுக்கல் வியாபாரம் ஹராம். இந்த வியாபாரத்தை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை, அது ஹராம் என சொல்லுகிறது. அதே போன்று கலப்படம், கொச்சிக்காத்துள்ள மாவு கலக்கி மாட்டிக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். மஞ்சத்தூளில் மாவு கலக்கி மாட்டிக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய கலப்படங்கள் செய்கிறார்கள் என்றால் அது ஹராம். இந்த கலப்படம் என்கிற விஷயத்துல கட்டாயம் சொல்லப்பட வேண்டிய ஒரு பகுதிதான். ஜக்காத்து கொடுக்கிற நேரம் நம்முடைய பிரதேசங்களிலும் நடந்திருக்கிறது சகோதரர்களே. 100க்கு 5 மூடை ஜக்காத்தாக கொடுக்கணும், 20க்கு 1. வேளாண்மை செய்யறோம்னு சொன்னால் 100 மூடைக்கு 5 மூடை ஜக்காத்தாக கொடுக்கணும். கொடுக்கிற நேரம் கீரி நெல் வந்து எப்பொழுதுமே மார்க்கெட்ல நிற்கிற நெல். கீரி நெல்லுக்கு வந்து இவர் செஞ்சது கீரி வெள்ளாம நெல். ஆனால் இவர் கொடுக்கிற நேரத்தில் என்ன செய்வார்னு கேட்டால், அந்த நெல்லை எடுத்து வித்துட்டு அதுல இருந்து ஒரு 5 மூடைய அந்த விலை குறைந்த நெற்கள், இந்த ஓல நெல் அது போன்ற நாடு போன்ற நெற்களை கொடுக்கிற ஒரு விதமான கலப்பு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுக்கு தெரியாம ஏதோ செய்யற மாதிரி தனக்குத்தான் அவர் திருப்தி கொள்ளுகிறாரே தவிர அந்த மார்க்க சடங்கில் அவர் திருப்தி கொள்ளவில்லை. இப்படியாக செய்கிற கலப்படங்கள் ஹராம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் ஹலாலா ஹராமா என சிந்திக்காமல் வாரதையெல்லாம் பொக்கெட்ல போட்டுட்டு வாழ்ற ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இந்த காலமோ என்று அஞ்சுகிற அளவுக்கு நாங்கள் எல்லாம் உளுந்து அறுவடை செய்தவர்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து சொல்லுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உளுந்தை விற்க வேண்டும் நம்முடைய தேவை. ஆனால் பேக்கிலே உளுந்தை போடுகிற நேரத்தில் அடியில் நல்ல உளுந்து, இடையில் அந்த மச்சு போட உளுந்துகள், மேலால் நல்ல உளுந்துகளை போட்டு வியாபாரி வருகிற நேரத்தில் மேலால் உள்ள உளுந்தை காட்டி ஒரு நல்ல விலை என்று கலப்படம் செய்து வாங்குவதும் ஹராம், விற்பது ஹராம். நம்முடைய உள்ளத்தில் தொட்டு பாருங்கள் சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான கலப்படங்கள் செய்யாதீர்கள். அல்லாஹ் பரக்கத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான். இறைவன் மீது தவக்குள் வைத்து ஏதோ ஒரு தொழிலை தேடி, யா அல்லாஹ் உன் மீது தவக்குள் வைக்கிறேன், நீ நாடினால் எல்லாம் நடக்கும் என்பது எனக்கு தெரியும். அப்படி ஒரு தொழிலை தேடி முயற்சி செய்யுங்கள் சகோதரர்கள். நபிமார்கள் செய்த தொழில்களில் ஒன்றுதான் விவசாயம். விவசாய பூமி நம்மிடம் தாராளமாக இருக்கிறது சகோதரர்களே. மன்னார் மாவட்டத்தில் வருடத்தில் 3 விடுத்தம் வேளாண்மை செய்கின்ற காணிகள் இருக்கிறது தெரியுமா?
3 விடுத்தம் வேளாண்மை செய்கிற காணி. நமக்கு தண்ணீர் பிரச்சனை என்று சொல்லி அதை உதறி தள்ளாதீர்கள். மாற்றீடான வழியை சிந்திப்போம். எப்படி எடுக்கலாம் என்று சிந்திப்போம். அதற்கு எப்படி முயற்சிக்கலாம் என்று சிந்திப்போம். நாம் தான் அதை இழந்து விட்டோம் என்றால் வளருகிறவர்களுக்காவது வாய்ப்பு கொடுத்து வழிகளை செய்து கொடுக்கலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்கள் செய்த தொழில்களில் முக்கியமானது கால்நடை வளர்ப்பு. நம்முடைய பிரதேசங்களில் கால்நடையை தாராளமாக வளர்க்கலாம். முடியாது என்று சொல்லாதீர்கள் சகோதரர்களே. முயற்சி எடுங்கள், சோம்பேறித்தனத்திலிருந்து விலகுங்கள். ஒன்றை இரண்டாக்குங்கள், இரண்டை பத்தாக்குங்கள், 10 நூறாகலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு சரியான கோணத்தில் சென்றால் ஜக்காத்தினூடாக பல சின்ன சின்ன பிரச்சனைகளை நாங்களே முடித்துக் கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்தலைப்பினூடாக நிறைய பேச வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் முக்கியமாக நமக்கு தெரியாமல் நம்முடைய பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் சூறாடப்படுகிறது. அதை மாத்திரம் தெளிவுபடுத்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்பதை சொல்லி காட்டுகிறேன். அவதானத்தோடு இருங்கள். உறவுகள் என்ற அடிப்படையில் முன்வைக்கிறேன். உறவுகளாக ஒன்றாக சேர்ந்தால் மாற்றீடான நடவடிக்கையை உடனடியாக செய்யலாம். நம்முடைய கிராமத்திற்கான சொத்துகளில் மிக முக்கியமானதுதான் கிராமியன் குளம் வயல். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பெற்றோர்கள் சில பெரியவர்கள் சொல்லுவார்கள், தங்க பூமி என சொல்லுவார்கள். நெல்லை அதிகமாக விளைச்சல் தருகிற பூமி என்பார்கள். அது நாம் பெருமை கொண்டாடுவதை விட, நீங்கள் பெருமை கொண்டாடுவதை விட உங்களுடைய பெற்றோர்களுக்குத்தான் அது பெருமை. அந்த காணிகளை துப்புரவு செய்து தந்தது யார்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட 185 ஏக்கர் காணிகளை நம்முடைய அந்த வயல் பிரதேசம் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் சொல்ல வருகிறேன் தெரியுமா? மன்னார் மாவட்டத்தில் நெல்லை கொள்வனவு செய்கிற நேரத்தில் 70 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்படுகிறது. நம்முடைய பிரதேசத்தை, நம்முடைய சந்தையை தாண்டி சென்று 70 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்படுகிறது. நம்முடைய பிரதேசத்தில் 72 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்படுகிறது. இந்த விடயத்தை அவதானத்தோடு கையாளாவிட்டால் நம்மை ஒரு சமூகம் முட்டாளாக பார்க்கிறார்கள், நம்மை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதுதான் நிதர்சன உண்மை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வவுனியா மாவட்டத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 முதலாளிகள் தான் நெல்லை கொள்வனவு செய்கின்றவர்கள். அதில் ஒரு 5 முஸ்லிம்களாக இருக்கலாம். எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. மன்னார் மாவட்டத்தில் 70 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்படுகிறது என்றால் ஏன் எங்கள் பிரதேசங்களில் 72 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்பட வேண்டும்? ஏன் முட்டாளாக நாங்கள் இருக்க வேண்டும்? அண்மையில் சகோதரர்களே, இந்த கல்லாற்று பாலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த விவசாயத்தில் 70 கிலோ நெல் கொள்வனவு செய்யப்பட்டதை நாங்கள் அறிந்திருந்தோம். சிந்தித்து பாருங்கள், நன்றாக நிதானமாக சிந்தியுங்கள். 185 ஏக்கர் காணியில் ஆக குறைந்தபட்சம் ஏக்கருக்கு 30 மூடை என கணக்கிட்டால் 185 தரம் 30, 5550. 5550 மூடைகளில் 2 கிலோ அடிப்படையில் அவர்கள் ஒரு மூடைக்கு எடுத்தால் 11,000 10,000 கிலோ, 11,100 கிலோ வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கிலோவை 100 ரூபா அடிப்படையில போட்டு பாருங்க. நமக்கு தெரியாம 11,100 கிலோட ஒரு கிலோக்கு 100 ரூபா அடிப்படையில நீங்க பார்த்தால் கிட்டத்தட்ட அன்னளவாக 11 லட்சம், கிட்டத்தட்ட அன்னளவாக 11 லட்சம் நமக்கு தெரியாமல் 185 ஏக்கர் காணியிலிருந்து சூறாடப்படுகிறது. சிந்தித்து பார்த்தீர்களா அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே? ஏன் இதை நாங்கள் பேசக்கூடாது? கஷ்டப்பட்டு மழை வருமானு பார்த்து வக்கலையை கட்டி வரப்ப வெட்டி உழுது மிக கஷ்டப்பட்டு அதுல நெல்லை வீசி மழை விடாதா வெயில் அடிக்காதான்னு பார்த்து பயிரை பார்த்து பயிருக்கு புல்லு மருந்தடிச்சு பூச்சி மருந்தடிச்சு கதிர் வராதான்னு தேடி தேடி பார்த்து நோய் வந்துடாம இருக்கணும் கடனை கட்டணும்னு நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நமக்கு தெரியாமல் முதலாளித்துவம் நம்மை அடிமைப்படுத்துகின்ற அந்த நிழலுக்கு இடம் கொடுக்காதீர்கள் சகோதரர்களே. ஒன்றாக முயற்சி செய்யுங்கள், அமைப்புகள் பேசுங்கள், பள்ளி நிர்வாகங்கள் பேசுங்கள். உங்களுக்கு வேண்டுமானால் ஒரு 10,000 பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏழைக்கு அந்த 10,000 பிரச்சனை, அந்த 10,000 எடுத்து பள்ளி வரியை கட்டுவான், 10,000 எடுத்து எத்தனையோ பிரச்சனைகளை முடிப்பான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியாமல் நம்மோடு சிரித்து கதைத்து பேசி நம்முடைய பொருளாதாரத்தை நம்மிடமிருந்தே சிரித்துக் கொண்டு வாங்கிச் செல்கின்ற அந்த முதலாளித்துவம் இந்த வருடங்களோடு நிறுத்தப்பட வேண்டும். கஷ்டப்படுகிற நமக்கு கிடைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலையை புரிந்து கொண்டு இப்படியாக நமக்கு தெரியாமல் வருகின்ற வியாபாரத்துறையை சமூகத்தின் மத்தியில் அடையாளம் காட்டி நல்ல பெறுபேறுகளை இந்த விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக கூறி நிறைய தொழில் வாய்ப்புகளை இந்த இலங்கை அரசு கொடுத்திருக்கிறது. நல்ல தொழில் வாய்ப்புகளை தேடி தேடி நாம் நல்ல முதலாளித்துவத்தை அடைவதற்கு வல்லவன் ரஹ்மான் துணை.